அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பிக்கிறேன். அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாக அல்லாஹ்வுக்கு 99 அழகிய திருநாமங்கள் உள்ளன. அந்த பெயர்கள் ஒவ்வொன்றும் அவனுடைய மகத்துவத்தையும் முழுமையையும் அருளையும் நமக்கு உணர்த்துகின்றன. நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படும் ஒவ்வொரு சூழ்நிலைக்கும் ஏற்ற ஒரு பெயர் அல் குர்ஆனிலும் ஹதீஸிலும் காணப்படுகிறது. இன்று நாம் அல்லாஹ்வினுடைய அழகிய பெயர்களில் ஒன்றான அல் ஹலீம் என்ற பெயரைப் பற்றி இஸ்லாமிய வழியில் சிந்திப்போம். அல் ஹலீம் என்ற பெயர் அல்லாஹ்வுடைய எல்லையற்ற பொறுமையையும் சாந்தத்தையும் நிதானத்தையும் குறிக்கிறது. இது வெறும் பொறுமை மட்டுமல்ல, மனிதர்கள் அவனுக்கு மாறு செய்கிற போதும் பாவங்களை செய்கிற போதும் அவர்களை உடனடியாக தண்டிக்காமல் அவர்களுக்கு பாவ மன்னிப்பு கேட்க ஒரு வாய்ப்பையும் கால அவகாசத்தையும் அளிக்கிறான் என்பதை இந்த பெயர் உணர்த்துகிறது. அல் ஹலீம் என்ற பண்புக்கு மிகச்சிறந்த முன்மாதிரி நம்முடைய கண்மணி நாயகம் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாவார்கள். மக்காவில் எதிரிகளால் பல சோதனைகளைச் சந்தித்த போதும், தாயிஃப் நகரில் கொடுமையாக தாக்கப்பட்ட போதும், அவர்களை அழிப்பதற்கான வாய்ப்பிருந்தும் அவ்வாறு செய்யும்படி வானவரை பணித்ததில்லை. மாறாக, இவர்கள் என் சமுதாயம், இவர்களுக்கு இஸ்லாமை புரிய வையுங்கள் என்று பிரார்த்தித்தார்கள். இது அல்லாஹ் வழங்கிய அல் ஹலீம் என்ற பண்பின் நேரடி வெளிப்பாடு. ஒரு முஸ்லிம் அல்லாஹ்வின் அழகிய பெயர்களைப் பற்றி சிந்திப்பது ஒரு வணக்கமாகும். அல் ஹலீம் என்ற பெயரைப் பற்றி சிந்திப்பதன் மூலம் நாம் பெறும் பாடம் என்னவென்றால், அல்லாஹ் நமக்கு அளித்த எல்லா அருட்கொடைகளையும் எண்ணி அவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும். நம்முடைய பாவங்களை கருணையின் மூலமாக மன்னிக்கும் அல் ஹலீம் என்ற இறைவனுக்கு முன்பாக நாம் தாழ்மையுடன் இருக்க வேண்டும். அல் குரானில் அல்லாஹ் கூறுகிறான், கோபத்தை அடக்கிக் கொள்பவர்கள், மனிதர்களை மன்னிப்பவர்கள். இது அல் ஹலீம் என்ற பண்பின் நேரடி பிரதிபலிப்பாகும். நாம் கோபத்தை அடக்குவதன் மூலம் அல்லாஹ்வுடைய திருப்தியை பெறுகிறோம். ஒரு அடியான் அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்பது போல அவனும் மற்ற மனிதர்களை மன்னிக்க வேண்டும். அப்பொழுதுதான் அல்லாஹ் அவனது பாவங்களை மன்னிப்பான். எனவே அல் ஹலீம் என்ற அல்லாஹ்வின் பெயர் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு முக்கிய பாடத்தை வழங்குகிறது. நம் வாழ்வில் வரும் சோதனைகளிலும் சவால்களிலும் நாம் பொறுமையுடன் இருக்க வேண்டும். மற்றவர்கள் செய்யும் தவறுகளை மன்னித்து கோபத்தை விடுத்து நிதானத்துடன் செயல்பட வேண்டும். அதுதான் இந்த புனிதமான பெயருக்கு நாம் செலுத்தும் உண்மையான மரியாதை. அல்லாஹ் உங்களுக்கு அல் ஹலீமாக இருக்கிறான். நீங்களும் பிறருக்கு ஒரு அல் ஹலீமாக இருங்கள்.